தெரியல.
எனக்கு வரும்டா, ஸ்பெஷலாக வரும்டா. என்ன பண்ணுறியா?
ரொட்டி தான். எத்தனை? 15 பேரா?
15 பேர், ஒரு ஆளுக்கு எத்தனை கணக்கு?
அம்மா பேர்.
நல்லா டேஸ்ட்டு காக்கா பரோட்டா.
டேஸ்ட் ஆகுதா?
ஆனமும் நல்லா தான் இருக்குது, அமைஞ்சிருச்சா?
இரு, நீ இப்படி போடுறப்போ அந்த போய் விழுவுதுல, அதை என்ன பண்ற?
என்ன வயசுல?
சொல்லுவாங்கக்கா.
என்ன என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து மட்டன் கிரேவி பரோட்டா.
ஆ, பரோட்டாவா?
ஆ, இல்லை இல்லை, நம்ம கையில் வீசி போடுறோம்.
பரோட்டானா ரெடிமேடா இல்லை? யார் வீச போகிறது?
இந்த நீங்கள் தான்.
நான் தான்.
ஆமாம், இந்த மட்டன் இந்த பாருங்க, கழுவி அலசி அழகா.
அது சரி. ஆ சரி, ஒரு புடி பிடிக்குவாமோ அன்னைக்கு வயிற்றுல இருக்கிற கறியை வச்சு. சரி, மொத்தமாக எடு, மூஞ்சியோட எடு.
நீ என்ன பண்றா? நீ என்ன பண்றா? ம்.
இதுதான் கேமராமேன். நீங்கள் கேமராமேன்.
ரொட்டிக்கு மாவு பிணைஞ்சாச்சு. அதை
தனியாக போயிட்டான்.
ரொட்டிக்கு மாவு பிணைஞ்சாச்சு. நம்ம வந்து என்ன தேடா போகிறோம்.
இதுதான் போட்டேன்.
ஒரு கேமரா போகிறான்.
என்னக்கா பட்டன்லாம் போட்டு கையில தட்டானா?
போடுறானே, வெந்துருமா?
அதெல்லாம் வந்துடும்.
எப்படியா இருக்காது?
அதெல்லாம் வரும். இப்போ வாரம் எப்படி வருதுன்னு
இல்லை, இது பொங்க சான்ஸ் இருக்கு.
சான்ஸ் இருக்கு, தண்ணி விடுமே கறியும்.
சப்போஸ்.
கொஞ்சமா போட்டா போதும், வாடகைக்கு
மாப்பிள்ள, கடப்பா சாப்பிட்றியா?
வீசுவாங்களா?
சாப்பிடுங்க, நீ சாப்பிடுங்க.
சாப்பிட என்ன செய்றா?
வீசலாம் தெரியாது.
நான் தான் மட்டன் கிரேவி மச்சான், Mutton gravy.
மட்டன் கிரேவியா?
மாவு சப்பாத்தி மாவு பிணைஞ்சிருக்கா? அதுக்கப்புறம்
வெங்காயம்லாம் செம்மையா இருக்கு.
ம், பாருங்க, என்ன ஒரு ஆரம்பம்.
உருண்டை போட்டுல
ஸ்பெஷல் மசாலா அரைச்சிக்கிறா?
ஆமாம் ஆமாம்,
அதே மெத்தட் தான்.
ம்,
போட்டு வரும் டைட்டாக இருக்கு, எப்படி தெரியும் பாரு.
கசகசா, முந்திரி, பாதாம்,
சரி.
அப்படி சொல்ல வரீங்களா?
பிஸ்தா எல்லாம் போட்டு.
என்னென்ன என்னென்ன ஸ்பெஷல் அப்படி சொல்லு, லிஸ்ட்டில் சொல்லு.
இன்னைக்கு வந்து பரோட்டா, மட்டன் கிரேவி, கடப்பாசி,
ம், சரி சரி.
அட்ல போ.
வட்டலப்பம், இடியப்பம்.
ம்,
என்ன ஸ்பெஷல் கல்யாணம் நமக்கு?
இன்னைக்கு வந்து ஒரு வீட்டில் இல்லை, இன்னைக்கு ஹாஜாக்கு கல்யாணமா.
பைசலுடைய கல்யாண நாள் இன்னைக்கு. ஆஜா ஆஜா வந்து காலு பிரச்சனை ஆனதுனால ட்ரீட்டு.
கைக்கெல்லாம் தெரியுது.
என்ன?
நீங்க போடுற சைஸ் தான் கரெக்டு தம்பி.
இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, அடுத்த ஒரு கல்யாணம் பண்ணுவோம்.
ரொம்ப பெருசாக போட்டுன்னு
யாரு? என்ன என்ன வேலை பண்றியா?
வெங்காயம் வாங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆளுக்கு ஒரு வேலை பார்க்குறதா?
வெங்காயம் தான் வரீங்களா? நான் ரொம்ப கஷ்டமான வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்.
இது சைஸ் ரவுண்ட் டிக்கெட் மாதிரி இருக்கு.
ஏதாவது நினச்சிட்டானோ?
என்ன வயசுல இருக்காப்ல ஃபுட்டு ஆமாம்.
என்ன கலர்?
இருக்கு.
மாவு முடிஞ்சு லாஸ்ட்.
இதெல்லாம்.
என்ன மாஸ்டர் கறி இறக்குறீங்களா?
ம் முக்கா பதத்துக்கு
ம்.
இல்லை,
முக்கா பதத்துக்கா?
குக்கரில் போடு.
அண்ணா
இது என்ன நல்லா
முக்கா பதத்துக்கு
முக்கா பதத்துக்கா?
எண்ணெய் ஊற்றினா அப்படி லேசாக வெள்ளையாக வரும்.
ஆ
ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும். அதில் என்ன இதாக இருக்கு
ஓகேலா?
ஆ காட்டு.
கேமராவில்
ஆ அடிப்பொலி தான். டேஸ்ட்டு தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
டேஸ்ட்டு பாருங்கள். இது ADIRAMPATTINAM இல்லை, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளது.
ஆ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளதில் அதெல்லாம் பண்ணுமா?
Australia mutton.
ஆ
Australia மட்டனா கொஞ்சம் கொடுத்துருவேன்.
மாஸ்டர் மாஸ்டர் இப்போ என்ன பண்ணுறீங்க?
எஸ்,
கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
என்ன மசாலா சொல்லு?
இந்த கறி மசாலா ஊர்லேருந்து அரைச்சி வந்தது.
ஊர் மசாலாவா?
ஸ்பெஷலு,
தைரியமாக போடுறா.
ஆ
காமிங்க மசாலா காமிங்க மாஸ்டர்.
ஸ்பெஷல் மசாலா. வாங்க, எது வாங்கி சாப்பிட்றேன்னு வாங்க ரூமுக்கு வாங்க.
இந்த மசாலா. ஓகே.
மச்சான் தயிர்.
வரேன் வரேன். போதுமா?
ஆ சூப்பராக இருக்குதா ஃபைஜில் பார்க்கவே?
மாஸ்டர் இருக்கா?
மாஸ்டரா? Sorry, Faizal master.
Master தான், ஃபைசல் கிடையாது, மாஸ்டர்.
மாஸ்டர்
உப்பு போட்டியா மச்சான்?
காமிங்க, இவர் தான் மாஸ்டர்.
மாஸ்டர்
போட்டேன். இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். என்ன பண்ணுறியா?
ரொட்டி தான். எத்தனை? 15 பேரா?
15 பேர், ஒரு ஆளுக்கு எத்தனை கணக்கு?
அம்மா பேர் தான் ரொட்டி அடிப்பாங்க விட்டுக்கிட்டு. ஒரு ஆளுக்கு 5 படியா இருக்கும். ஊரில் உள்ள மாதிரி வீசி அதான் வச்சு சாப்பிடுவோமே.
ம்
உன் கல்யாணம் இப்போ தான் விஷயம்.
ஆமாம், நம்ம கல்யாணத்தையும் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே இங்கே கொண்டு வாங்க. இந்த மட்டனையும் காமிங்க. பாருங்க,
மட்டனை காட்டு. ரெடி ரெடியா?
இந்த மட்டன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பிட்டுடலாம். ரொட்டி போட்டு முடிச்சா.
ரொட்டி ரெடியாதா? கறி
ம்
இன்னொரு கல் இல்லை செய்யுது.
இந்த இருக்கு.
இன்னொரு அதையும் வச்சு
இந்த கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி இறங்கிக்கிறோம்.
காக்கா இதுலேயே 3 போடலாம் காக்கா.
ஒன்று வரலாமா? அதான் கேட்டேன் அவன்கிட்ட.
அடுத்ததில் 3 போட்டுருவோம்.
ம்
ஆமாம், ரொம்ப அடிக்க வேணாம்.
இல்லை வைங்க.
சாப்பிட்டு வரேன்.
ஆனந்த நல்லா டேஸ்ட்டு இருக்கா பரோட்டா?
ம் டேஸ்ட் ஆகிதா?
ஆனமும் நல்லா தான் இருக்குது. அமைஞ்சிருச்சு அலமதுல்லா.
இந்தாங்க, நீங்களே சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இந்தாங்க.
ம்
மச்சான்.
சூப்பர். நான் விஜயில ட்ரைனிங்கா?
ஆமாக்கா.
வருமா விஷயம் வருமா?
ட்ரை பண்ணுறேன் ஃபஸ்ட்டு இன்ஷால்லா.
போடு போடு போடு. இது என்ன துணி துவைக்கிறியா?
இதான் எனக்கு வேணாங்கிறது.
வளைச்ச மாதிரி எடுப்பா, அறுத்து விட்டு மாதிரி இது பண்ணு. போடு. இந்த வருது அப்படிதான் பழகு. போதும்.
இரு, நீ இப்படி போடுறப்போ அந்த போய் விழுதுல, அதை என்ன இங்க இங்கறா, திரும்ப அங்கேயே போடணும்.
வரமாட்டேங்குதா?
திரும்ப அதிலே போடணும்.
அது தனியாக வச்சு ரெண்டு.
யா.
மாஸ்டருங்க மாஸ்டரு.
மச்சான் வா மச்சான்.
ஆஹா, சாப்பிட்டுட்டீங்க அதுல நீ.
கத்திரிக்காய் கொத்து.
கத்திரிக்காய் வச்சு ரொட்டி தின்னுட்டு இருக்காப்ல.
ஐயே, அங்கே ஒரு வீடு கொண்டாடா.
என்ன டக்குன்னு.
வீடியோவா?
ஏய் இதை பாருங்களேன், திருட்டு பையன் தனியா உட்கார்ந்து சாப்பிடுறான் பாருங்க.
ஆமா.
அந்த அப்படியே உண்டா?
வா மச்சான், வா மச்சான், வா வா வா.
வா வா
மச்சான், வரவேற்பு உனக்கு இல்ல, கத்திரிக்காய் தொக்கு தான்.
எல்லாரையும் வீடியோ எடு, எல்லாரும் தெரியும் என்ன?
எல்லாரும் தெரியும்லே.
அவனுக்கு இல்ல, தப்பா நினைச்சிட்டு போறான்.
மூஞ்சி என்ன மட்டும் கொஞ்சம் கிளியரா எடு.
நானும் அவனுக்கு தெரியும்.
மாஜாவை தான் டீட்டு கொடுத்தாப்ல, பெரிய மனசாலு.
ரெண்டாவது ஆரம்பிச்சு.
மச்சான், அப்படி வா மச்சான்.
காசு கொடுத்துருவாங்க.
இன்னொன்னு
இங்கிட்டு வா மச்சான்.
என்னடா ஏன்டா புள்ளி நிக்கிறா?
இல்லையா?
நிக்கிறியா?
ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களே, அடுத்த வருஷம் ஸ்ட்ரீட்டுக்கு ரெடி பண்ணிட்டாப்ல.
ஆமா, அடுத்து ஆஜி ரவுண்டு, அடுத்து ஆஜி காட்டுறா, அடுத்த ரவுண்டு ஆஜிடா.
இவன் என்ன தெரியுமா சொல்லிக்கிறான், என்ன சொல்லிட்டு இருக்கிறான் அப்பையில இருந்து.
ஆஜி செய்யுது சாமி.
இல்ல இல்ல இல்ல.
பைசலு.
காக்கா, பிள்ளைகள் சொல்றதுதான் ஃபர்ஸ்ட்.
யாரு?
உட்காரண்டா.
முடிஞ்சு போச்சு. அடுத்து மும்மதுங்க, மும்மது.
லாஸ்ட் தான். அடுத்து மும்மது தான்.
மும்மதுடா.
அடுத்து மும்மது.
மாமா அடுத்து.
இந்தா, இந்தா.
என்ன செய்ய?
இந்தாங்க.
இல்லடா.
மேல வைங்க அப்படி.
எனக்கு வரும்டா, ஸ்பெஷலாக வரும்டா.
காக்கா காக்கா, வெறும் முள்ளா போகணும்.
நல்ல கறி வைங்க, நல்லா. இது எனக்கு இல்ல, பைசலுக்கு உள்ள வைங்கிறேன்.
ஃபைசல் உள்ள வச்சுட்டு வா.
ஆமா, ஆனா வைங்க. இன்னும் ரெண்டு பேருக்கு மட்டும் கொஞ்சம் கறி வச்சிருங்க. ஆமா.
உட்கார ஊது.
ஏய், உட்காரு. எடுத்துட்டு உட்காந்து.
நான் வாங்கிக்கிறேன்
ஏன் அந்த கத்திரிக்காய் விட விடல பாருங்க.
ரொம்ப உட்காரு.
கத்திரிக்காய் தான் வருவா.
தனியாக மாட்டிக்கிட்டாப்ல.
உட்கார் வா. ஓகே, கத்திரிக்காய் வேணுமா? வாங்க.
என்ன
நம்ம ஆஜா பைக்கு காலு சரியில்லாத காரணத்தினால் அவரை தனியாக உட்கார விட்டு மற்றபடி இல்லை, அங்கே ஒன்றும் கந்தடிக்குது. நான் சுகீல் மட்டும் வெயிட்டிங்.
பிச்சு போடு.
அதிரம்பணத்து மக்கள் தான். ஓகே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிடுவோம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு குப்புறப்பட்டு தூங்க வேண்டியதான்.